கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் வேல்முருகன். இவரது மகள் காயத்ரி, வயது 19. சென்னை நாவலூர் தனியார் மகளிர் விடுதியில் தங்கி சத்யபாமா கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பயோமெடிக்கல் படித்து வருகிறார். காயத்ரி சொந்த ஊரில் பள்ளியில் படித்தபோது உறவு முறையில் தாய்மாமன் மகன் ரத்தினம் என்பவருடன் பழகி வந்தார். கல்லூரிக்கு படிக்க வந்த பின் ரத்தினத்துடன் காயத்ரி பழகி வந்ததை நிறுத்திவிட்டு படிப்பில் கவனம் செலுத்தினார். இதனால் மாமன் மகனிடம் பேசுவதை தவிர்த்தார். ரத்தினம் கடந்த 30ஆம் தேதி இரவு 9 மணியளவில் காயத்ரிக்கு போன் செய்து, உன்னை சந்திக்க நாவலூர் வந்துள்ளேன், சிறிது நேரம் பேசிவிட்டு செல்லலாம் என போனில் அழைத்துள்ளார். மாமன் மகன்தானே என நம்பி காயத்ரி விடுதியை விட்டு வெளியே வந்து OMR சாலையில் நின்றிருந்த ரத்தினத்தை சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார். தன்னுடன் காதலை தொடர வேண்டும், என்னை கைவிட வேண்டாம் என ரத்தினம் கெஞ்சினார். அதற்கு காயத்ரி மறுத்தார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த ரத்தினம் தான் மறைத்து வைத்திருந்த கேனில் இருந்த பெட்ரோலை காயத்ரி மீது ஊற்றி சிகரெட் லைட்டர் பற்ற வைத்து காயத்ரி மீது தூக்கி வீசினார். இதில் தீ மளமளவென பரவியதால் அலறி துடித்த காயத்ரியை அருகில் இருந்தவர்கள் தண்ணீரை ஊற்றி தீயை அணைத்தனர். கேளம்பாக்கத்தில் உள்ள செட்டிநாடு தனியார் ஹாஸ்பிட்டலில் அனுமதித்து முதலுதவிக்கு பின் மேல் சிகிச்சைக்காக சென்னை குளோபல் தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். 40% தீ காயங்களுடன் காயத்ரி கவலைக்கிடமாக உள்ளார். காயத்ரி மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து எரித்து கொலை செய்ய முயன்ற ரத்தினத்தை பொதுமக்கள் அடித்து உதைத்து தாழம்பூர் போலீசில் ஒப்படைத்தனர். ரத்தினத்தை கைது செய்த போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். தாழம்பூர் போலீசார் ரத்தினத்தை சிறையில் அடைத்தனர். மாணவியை நடு ரோட்டில் உயிருடன் தீ வைத்து எரித்து கொலை செய்ய முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.